நெக்ஸ்ட்டு நம்ம போக போகிற இடம் தான் அக்வாரியம் பக்கத்தில் இருக்க மியூசியம். அதுக்குள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு தெரியாது, அதுக்குள்ளே போய் என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி இது ஒரு போட் வச்சுருக்கான். இது என்னன்றதை போய் உள்ளே போய் பார்த்துக்குவோம்.
قال لي مرة، قال لي ما كان معاه كان معاه عشان على شيء.
இங்கே பாருங்க, ஷேக் உட்காந்துட்ருக்காரு.
இந்த முத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு, குட்டி முத்து.
இது வழியாக பார்த்தா உங்களுக்கு அந்த முத்து தெரியுதா? இங்கே பாருங்க, கட்டுமரம்லாம் இருக்குது. இது பேர் வந்துட்டு சிம்பிள் போட்டு. இது வந்துட்டு இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
சிம்பிளாக இருக்கிற அந்த மெட்டீரியல்ஸ் வச்சுல.
இதுதான் அந்த போட்டு செய்கிற வீடியோ பாருங்கள்.
போட்டு இல்லை, படகு மாதிரி கட்டுமரம்.
இதெல்லாம் கட்டுமரம்.
இந்த ஆட்கள் எவ்வளோ சிம்பிளாக பண்ணிருக்காங்க பார்த்தியா?
எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போது
அவ்வளோதான், போட் ரெடி. மீன் பிடிக்க போகிறாப்புல.
இந்த போட்டை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு வந்துட்டு அல்சால் ஆயில்னு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. அது வந்துட்டு என்னன்னா சார்டாயினும் ஷார்க் லிவர் ஆயிலும் ஓட மிக்சரு. இதை வந்துட்டு இயர்லி ட்வைஸ் வந்துட்டு இந்த போட் ஃபுல்லாக தேய்ச்ச, அதனால தான் போட்டில் வந்துட்டு டார்க் ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் தெரியுது.
போட் ஃபுல்லாக போடுறாங்க.
அந்த போட்டை சீல் பண்ணுறதுக்கு அந்த நெய்யில் வச்சும் அங்கே பார்த்தா அந்த ரெசினும் சேர்த்து இப்படி ஸ்டிக் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறாங்க. சூப்பரில். அந்த போட்டெல்லாம் பில்ட் பண்ணுறதுக்கான டூல்ஸ் தான் இது.
இந்த டூல்ஸ் தான் இதெல்லாம்.
மூணு இது இருக்குல்ல, அதை வச்சு தான் வந்துட்டு ஸ்குவிட்டு கிராபை வந்துட்டு பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. லார்ஜ் ஃபிஷ்ஷை பிடிக்கணுன்னா ஃபஸ்ட்டு ஒன்று. இதெல்லாம் ஃபிஷ்ஷிங் நெட்டு, அந்த hook, different types of hooks.
இதெல்லாம் அந்த Hook.
இது என்ன?
தூண்டில்.
தூண்டில் போட்டு பிடிக்கிறது.
அந்த காலத்தில் இந்த நெட்டு செய்கிற ஒரு பேர் வந்துட்டு அல் தாரிக்.
தாரிக்.
அல் தாரிக் அவர் மட்டும்தான் வந்துட்டு எப்படிப்பட்ட மீனுக்கு எப்படிப்பட்ட நெட்டு செய்யணும்னு அவர் ஒருத்தர் தான் பண்ணுவாங்களாமா.
தாரிக்
இப்போ வந்துட்டு நைலான் மெட்டீரியலில் வர்றனால அது அப்படியே இதாயிருச்சு.
ஸ்டாப் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா
டூ not டச், அதை டச் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் வந்துட்டு அந்த டைமில் மீன் பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. Traditional fish trap.
fish Trap. இன்னும் சில பேர், கொஞ்சம் பேர் வந்துட்டு இந்த ப்ராக்டிஸை வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்களாம்.
நல்லது தான்.
எப்படி
இங்கே இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் முத்து.
மொத்தம் அதை யூஸ் பண்ணுற அந்த எக்ஸசரிஸ்.
இங்கே பாருங்க, இந்த பூத கண்ணாடி செக் பண்ணுவாங்கல்ல, நம்ம சேட்டு கடையிலலாம் செக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி.
நேபாளோட தாலி மாதிரி இருக்குல்ல, ரெட் கலரில் இருந்து அது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ல், ஒரு ஒரு டைப்பும்.
காசுக்கு கல் சைஸ் வந்து டிகிரி பண்ணுது.
எனக்கு தெரிஞ்சு இதில் தான் அந்த முத்தோட சைஸை கால்குலேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸாக இருக்குது. அதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சைஸ் கால்குலேட் பண்ணுறது தான்.
அது என்ன நம்பர்னு சொல்லுங்கள். நம்பர் பேஸ் பண்ணி இங்கே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க.
12ஆம் நம்பரு.
12 நம்பர் அது என்னதுன்னு பாரு.
Set of graded pearl seas original with ID use to separate.
9 piece வரையும் இருக்குது.
பேட்சை செப்பரேட் பண்ணுறதுக்கு
13 14 12 13 14 எல்லாம் தான்.
எல்லாமே அப்படிதான்.
11 அதுதான்.
இந்த 10 என்ன பேர்ல் ஸ்கோப்போ இப்படி எடுத்து போடுறது.
பேர்ல்ஸ். இங்கே பாருங்க, இங்கே பாரு, ஹைராத் மேப். இது என்ன அல் ஹைராத் மேப்? ஐயோ, இது என்னதுன்னே தெரியல.
ஆயிஸ்டரோட பேர்ல் வந்துட்டு எங்கே கிடைக்கும்னு வந்துட்டு இதுதான் மேப்பு.
முத்து முத்து விற்பனை.
முத்துகளை இது பண்ணுறது பாருங்க, டீல் பேசுகிறது.
Closing the day.
முத்து வாங்கிட்டு கடல்லேருந்து முத்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அந்த ரெட் கிளாத்து, அது பேர் அல் மக்ஹெமால், அதை வந்துட்டு கொடுத்துட்டு அதில் வச்சு தான் பேர்லை வந்துட்டு சைஸ் பேஸ் பண்ணி பிரிச்சுட்டு பேர்ல்ஸை வெய் பண்ணி அந்த சைஸு, அந்த கலரு, அதோட சர்ஃபேஸ் பேஸ் பண்ணி தான் டீல் பேசுவாங்களாமா.
இது நம்ம இதுலேயும் அப்படி தானே நடக்கும்.
நான் பார்த்ததில்ல இந்த மாதிரியெல்லாம். எப்படி கண்டுபிடிக்கணுமா மீன் வருதுன்னு? சீ கலர் வந்துட்டு ப்ரௌன் ஆர் கிரே ஆயிடுச்சுன்னா வந்துட்டு செயிலர்ஸ் வந்துட்டு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்களாம் அந்த இடத்துல வந்துட்டு ஃபிஷ் இருக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த சீகல் பேர்ட்ஸ் இருக்குல்ல, அது பறக்கிறத வச்சு தான் கண்டுபிடிப்பாங்களாம் ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு எங்கே இருக்கும் நிறையன்னு.
ம் இதெல்லாம் இந்த நவ தானியங்களா என்னன்னு தெரியல. நவ தானியங்களாக தான் இருக்கும் போல். Choose language to start English.
ஓல்டன் டேஸில் ஷார்ஜாக்கு ஷார்கான் தான் பேர் இருந்திருக்கு போல். அதுதான் அரேபியன் ஆஃப் எல்லாருமே இப்போ கூட அரேபியாவில் சொல்லாமா ஷார்கா ஷார்கா அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. Map, trading map.
Sharjah நல்லா தான் இருக்குது. அதுவும்
ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாதான் அப்போது வந்துட்டு ட்ரேட் பண்ணும்போது இந்தியா தான் மெயின் ட்ரேடிங் பார்ட்னராக இருந்திருக்காங்க. ஃபுட்டு, ஸ்பைசஸ், இந்த மெட்டல்ஸ், மெடிசன்ஸ் எல்லாம் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா, ஈரான், சைனாவும் ட்ரேடிங்கில் இருந்திருக்காங்க. குட்டி ஷேக்கு பாருங்க.
குட்டி சேக்கு. இது என்னது இது?
டைவர்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணுவாங்க, ஃபுல்லாக அந்த ஷெல்ஸ் தான் இருக்குது மோஸ்ட்டாக.
அதுக்கு அந்த ட்ரெஸ் யூஸ் பண்ணுவாங்க போல.
அது என்ன நம்பர்? அது 11.
11.
Cotton diving suit.
இதுவா? அந்த டைமில் இதுதான் டைவிங் ஷூட்டு.
அந்த எதுக்கு ஜெல்லி ஃபிஷ் ஸ்டிங்ஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அது வேர் பண்ணி போட்டிருக்காங்க, டாப்பும் பேண்ட்ஸும். இது வந்துட்டு டார்டைஸோட இதனால செஞ்சுருக்காங்க பாருங்க. டைவர்ஸ் நோஸ் கிளிப் அது பேர், அல்ஃபுத்தாம்.
இது
இது வந்துட்டு கையில் போட்டுட்டு பேர்ல் டைவர்ஸ் வந்துட்டு உள்ளே இருக்கிற ராக்கு அந்த சீ அர்ச்சின்ஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அது கையில் போட்டிருக்காங்க. நம்பர் 2, இது 4 கிலோ.
4 கிலோவோ? எங்க needle 4 kg.
number 2 இது 4 கிலோ, 4 கிலோ.
Iron weight 4 kg. அது
நம்பர் 4 வந்துட்டு 5.5 kg.
5 kg.
First ஒன்றும் 1.4 kg. டைவர்ஸோட ஃபூட்டில் போட்டு போவாங்க. 10 years old shells, 7000 years.
7000. இங்கே பாருங்கள், இதுதான் வந்துட்டு யானையோட தந்தத்தில் செஞ்ச சீப்பு.
இது வந்துட்டு தில்மன் பஹ்ரைனில் வந்து பண்ணியிருக்காங்க.
அந்த பானை.
குழந்தைங்களுக்கு பால் கொடுப்பாங்கல்ல, இது பேர் வச்சுதான் சங்குன்னு பேர் வச்சுருக்காங்க பிறந்த குழந்தைங்களுக்கு.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே இருக்கிறது 2000 வருஷம் பழசு. Distant horizons.
இதோட நேம் பாலிஷ்ட் பார்த்தியன் ஜார்.
ஓகே,
மெசொப்பொட்டாமியாவிலேருந்து ஆரிஜின் ஆயிருக்கு. 1000 of years old.
1000 வருஷம், 1000 வருஷம் பழசுது, பார்த்துக்கோங்க.
லைட்டிங். இது ஸ்டார் சார்ட். ஸ்டார் சார்ட்டு இதை பேஸ் பண்ணி
இங்க பாருங்க, இங்கே அமுக்குனா வந்து அந்த ஷேப்பு மாறும்.
அந்தந்த
ஆமாடா, அப்படி இதே ஒர்க் ஆக மாட்டேது.
ஆகுது ஆகுது.
இது அமுத்து.
இது பேர் லிட்டில் டிப்பர்.
ஆ ஆமாம், வருது.
போவா.
இங்கே பாருங்க, இதில் இருக்க 4 பட்டன் அமுத்துனா நம்ம வந்துட்டு அப்படி மாறும். இதை வச்சு தான் எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. ஓகே படிஸ், ஃபைனலாக நம்ம வந்துட்டு இது எல்லாத்தையும் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைமும் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் இந்த வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.